பட்டுமா?
ஆமாப்பா, நீ எப்ப வருவேன்னு தான் நான் நினைச்சுக்கிட்டு இருந்தேன்.
ம். ஏன்?
அந்த ஐயா சொன்னாருன்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ இது பண்ணியிருந்தில, போட்டிருந்தில.
ஆமா.
அந்த ஐயா பேசினதை நானும் போய் இன்னைக்கு கேட்டேன்.
கேட்டியா? நல்லா பேசினாரா?
அவர் நல்லா தான் பேசினாரு.
ம்.
நீ கேட்டி, நேத்து என்ன கேட்ட? 4 மாசத்துல அந்த ஐயா என்ன அடித்தளம் போட சொன்னாரோ?
ஏய், அது 4 மாசமும் இல்ல.
அவரு குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம், ஒரு குழந்தை ஆனதுக்கு அப்புறம் செகண்ட் பேபி அப்படின்னு கேட்கும் போது அப்படி சொல்லுவாங்க அப்படின்னு. நீ 4 மாசத்துல வந்து அப்படி கேட்டாருன்னு சொன்ன.
ஓ, எனக்கு புரிஞ்சிருச்சு. இப்ப வந்துட்டு ஒண்ணு 4 மாசத்துல கேட்க கூடாது. ஒரு வருஷம் கழிச்சு தானே கேட்கணும்.
எவ்வளவு சொன்னாலும் திருந்த மாட்டேன்.
ஓ, அம்மா ஓகே சொல்லிட்டா.
ஓகே சொன்னனா?
அப்புறம் இப்ப நீ என்ன சொல்ல வர? 4 மாசத்துல தானே கேட்க கூடாது, ஒரு வருஷம் கழிச்சு கேட்கலாம்னு சொல்றல.
உன்னை ஒரு வருஷம் கழிச்சு எல்லாம் கேட்க சொல்லல, கேட்கவே வேணான்னு சொல்றேன்.
அப்புறம்?